மாலையில் வீட்டிற்கு வந்த இனியா இப்போது என்ன வெடிகுண்டை தாங்க வேண்டி இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டே கொஞ்சம் பயந்தவாறு வந்தாள். ஆனால் வீடே நிசப்தமாக இருந்தது. அம்மா அம்மா என்று மெதுவாக அழைத்தாள். தன் குரல் கேட்டு அத்தை வந்து விடக்கூடாதே என்ற நல்ல எண்ணத்தில்தான். எந்த பதிலும் இல்லாததால் சமையல் அறைக்கு சென்றாள். லட்சுமி அங்கே ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தவர் இனியாவை பார்த்து, வந்துட்டியா, இரு காஃபி போட்டு தர்றேன் என்றார். அதெல்லாம் இருக்கட்டும், அது எங்கே என்றாள். இனியா என்று அவள் தாய் முறைக்கவும், சரி சரி அத்தை எங்க? லட்சுமி காலையில் நடந்ததையெல்லாம் விளக்கமாக கூறவும் இனியா, அப்பாடா இப்பதான் நிம்மதியாக இருக்கு, இப்போ காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா என்று ஹாலிற்கு சென்று அமர்ந்தாள். அவளை தொடர்ந்து வந்த லட்சுமி, ஏண்டி நீ தான் எப்பவும் உங்கள் அத்தைக்கு எதிராக கொடி பிடிப்ப, இப்போ என்ன நீயே பதுங்கி இருக்க என்று கேட்டார். ஒரு நிமிடம் யோசித்த இனியாவும், இல்லைம்மா, அப்போ அவங்க உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை கொடுப்பாங்க, அப்போ நான் அதை எதிர்த்து பேசுவேன். இப்போ அவங்க சொல்கிறது பிடிக்கலைனாலும் அதை எப்படி எதிர்த்து அப்பா கிட்ட பேசுறதுன்னு எனக்கு தெரியலை என்றார். சரிடா விடு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றார். இனியா முதல் வேலையாக தன் மொபைலை எடுத்து, அத்தை ஊருக்கு போயிட்டாங்க, இப்போதைக்கு நோ ப்ராப்ளம் என்று இளவரசனுக்கு மெசேஜ் அனுப்பினார். இளவரசனும் எப்போதைக்குமே ப்ராப்ளம் இருக்காது, நீ ஃபீல் பண்ணாத என்று அனுப்பினான். இனியா வெறும் ஸ்மைலி மட்டும் திரும்பி அனுப்பினார். இருவருக்குமே காலையில் இருந்து இருந்த டென்ஷன் மறைந்து ரிலாக்ஸாக அமர்ந்தார்கள். மறுபடியும் இருவரும் மெசேஜில் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இப்படியாக சில நாட்கள் கடந்து ராஜகோபாலும் லட்சுமியும் தஞ்சாவூருக்கு அந்த திருமணத்திற்கு செல்ல வேண்டிய நாளும் வந்தது. என்னங்க, நாளைக்கு நாம கிளம்பி போயே ஆகணும் என்றார் லட்சுமி. அதான் நானும் யோசிக்கிறேன். இதில் யோசிக்க என்ன இருக்கு? அப்போது ராஜலட்சுமி வந்தார். வாமா வாமா என்றார் ராஜகோபால். போங்கண்ணே, இங்கே வந்தால் நல்லா கவனிங்க, நீங்கள் மட்டும் அங்கே வராதீங்க. வர சந்தர்ப்பம் அமையலம்மா, உன் வீட்டுக்கு தானே நான் எப்போ வேணாலும் வரலாம் இல்லை என்றார். வரலாம் வரலாம், ஆனால் இப்படியெல்லாம் சொல்லிட்டு வர மட்டும் மாட்டீங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை ராஜி. சரி விடு, இனி உன் வீட்டுக்கு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்துடுறோம் சரியா என்றார். பார்க்கலாம் பார்க்கலாம். அப்படியே அனைவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போது நினைவு வந்தவராக லட்சுமி, ஏங்க அந்த கல்யாணத்துக்கு போகிறத பற்றி யோசிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி என்ன யோசிச்சிருக்கீங்க? எந்த கல்யாணம் அண்ணே? அந்த கிருஷ்ணன் பையனுக்கு சொன்னியே அதுவா? ஆமாம்மா, அந்த பையன் எல்லாம் இளவரசனை விட சின்னதாக தான் இருக்கும். இவனை விட சின்னதுங்களுக்கு எல்லாம் கல்யாணம் நடக்குது, இவன் ஒத்துக்க மாட்றானே. அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத, நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடக்கும். இப்போ அப்படி என்ன வயசாயிடுச்சு? அதுவும் சும்மா ஊர் சுத்த ஆசைப்பட்டா கல்யாணம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. எப்படி உழைச்சி முன்னேறுறதுன்னு எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிற புள்ளைய போய் குறை சொல்லிக்கிட்டு என்றார். சரி விடு ராஜண்ணே, நீ உன் மருமகனை விட்டு கொடுப்பியா?
அனைவரும் சிரித்து கொண்டனர். என்னங்க அதெல்லாம் சரி, இந்த கல்யாணத்துக்கு போறதை பத்தி பேசுங்க. இல்ல நாம இனியாவை எப்படி தனியா விட்டுட்டு போறதுன்னு தான் யோசிக்கிறேன். நாம ஏங்க இனியாவை இங்க விட்டுட்டு போக போறோம் என்றார் லட்சுமி. இனியாவையும் கூட்டிட்டு போகலாம் என்றார். வயசு பொண்ணை வெளியில அனாவசியமா கூட்டிட்டு போக கூடாதுதான். ஆனா அந்த கிருஷ்ணன் உங்க சொந்த அத்தை பையன் தானே, இந்த மாதிரி ரொம்ப சொந்தத்து கல்யாணத்துக்கு கூட கூட்டிட்டு போகலைன்னா எப்படிங்க என்றாள் லட்சுமி. நீ எப்ப தெளிவா பேசுற எப்ப தெளிவில்லாம பேசுறேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது லட்சுமி. ஏங்க நான் இப்ப அப்படி என்ன சொல்லிட்டேன்? பின்ன என்னவா, என் தங்கச்சி சும்மாவா போயிருக்கா? இந்த கல்யாணத்துக்கு வாங்க அங்க பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. எனக்கு தெரியும் அவ இந்த கல்யாணத்துல ஏதாச்சும் பேச்சா பேசுவா. இதுல நாம இனியாவை வேற கூட்டிட்டு போனோம்னா நல்லா இருக்காது. ஜோதியும் கல்யாணத்துக்கு வந்தாகணும், நாமளும் கட்டாயம் போயாகணும். அதான் இனியாவை எப்படி தனியா விட்டுட்டு போகிறதுன்னு யோசிக்கிறேன் என்றார். இடையில் புகுந்த ராஜலட்சுமி, ஏன் நீங்க இனியாவை தனியா விட்டுட்டு போக போறீங்க அண்ணே? ஏன் என் வீடு இல்லையா? என்னை கூட வச்சுக்கிட்டே இப்படி பேசுனா நான் என்ன நினைக்கிறது? நீங்க என்ன எந்த லெவல்ல வச்சிருக்கீங்க என கோபமாக கேட்டார். முதலில் திகைத்த ராஜகோபால், எதுக்குமா உனக்கு இந்த கோபம்? நம்ம செல்வி பண்ணிட்டு போன கூத்துல இருந்தே நான் இன்னும் வெளியே வரல. அதுல ஊருக்கு போனா என்ன பண்ணுவாளோன்னு நினைச்சாலே திகிலா இருக்கு. அதான் எனக்கு இது தோணாம போச்சு. அதுக்குள்ள நீ ஏன் என்னை இப்படி பொறிஞ்சு தள்ளுற? எனக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் என்றார் சோகமாக. ஐயோ என்னை மன்னிச்சிருனே, நீங்க என்னை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு உடனே எனக்கு கோபம் வந்துருச்சு. ஏதோ தெரியாம பேசிட்டேன். சரி விடுமா, இப்ப இனியாவை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. அதுவே எனக்கு நிம்மதியா இருக்கு. நாளைக்கு நைட்டு நாங்க கிளம்புறோம். வெள்ளிக்கிழமை காலையில நாங்க அங்க போவோம். கல்யாணம் என்னவோ ஞாயிற்றுக்கிழமை தான். இவ தான் நாளைக்கே கிளம்பி போகணும்னு சொல்றா என்றார். ஆமாண்ணே, நெருங்கின சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடுவாங்க இல்லை, நீ 2 நாளுக்கு முன்னாடி கூட போகலைன்னா எப்படி? அது சரி, வெள்ளிக்கிழமை காலையில் அங்கே போய் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அங்கேருந்து கிளம்புற வரைக்கும் என் தங்கச்சி என்ன பேசுவாளனே நான் பயந்துக்கிட்டு இல்லை இருக்கணும். அதெல்லாம் விடுனே, இதை நினச்சி நீ பயந்துக்கிட்டே இருக்காத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது என்றார். பார்க்கலாம், போயிட்டு வந்து தான் தெரியும். நாளைக்கு வேலை முடிஞ்ச உடனே இனியாவை அங்கே நேராக உன் வீட்டுக்கு வந்துட சொல்லு. 3 நாள் உன் வீட்டிலேயே இருக்கட்டும். நாங்கள் திங்கக்கிழமை காலையில் தான் வருவோம். திங்கக்கிழமையும் அவ அங்கிருந்தே வேலைக்கு போகட்டும். சரியா? சரிண்ணே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றாள். அடுத்த நாள் வியாழக்கிழமை மாலை வேலை முடிந்ததும் இனியா அவள் அத்தை வீட்டிற்கு சென்றாள். அவள் கண்கள் இளவரசனை தேடின. ஆனால் அவனோ தென்படவில்லை. ராஜலட்சுமி அவளுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கையில் சந்துரு உள்ளே வந்தான். இனியாவை பார்த்து ஆச்சரியப்பட்ட சந்துருவிடம் அவன் தாய் இனியா இங்கேதான் 3 நாட்கள் இருக்கப் போவதாக கூறினார். சந்துரு புன்னகை புரிந்தான். இருமா, நான் போய் உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன் என்று அவர் உள்ளே சென்றார். இனியாவின் கண்கள் மட்டும் சுற்றி சுற்றி வந்தன. அதை கண்ட சந்துரு, யாரையாச்சும் தேடுறீங்களா என்றான். இனியா அவசரமாக, இல்லையே, அப்படியெல்லாம் இல்லையே என்றான். இல்லை, கண்ணை உருட்டிக்கிட்டே இருந்தீங்களா அதான் என்றான். ஓ அதுவா, வீட்டை சும்மா பார்த்தேன். சரி சரி, வீட்டை நல்லா பாருங்க, எங்கள் அண்ணன் தான் வீட்டில் இல்லை. ஓ இருக்கட்டும், அவர் இல்லைன்னா என்ன இப்போ? அதற்குள் ராஜலட்சுமி வந்துவிடவே இனியாவிற்கு நிம்மதியாக இருந்தது. அவள் மைண்ட் வாய்ஸ் கதறியது. ஒருவேளை இவனுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்குமோ? டயம் ஆகி கொண்டே இருந்தது. ஆனால் இளவரசன் மட்டும் வரவே இல்லை. ராஜலட்சுமியும் இனியாவை சாப்பிட வரும்படி வற்புறுத்தி கொண்டே இருந்தார். இல்லை அத்தை, நீங்கள் ஸ்நாக்ஸ் வேற தந்தீங்களா, அதனால் பசிக்கலை, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் என கூறிக்கொண்டே இருந்தாள். மணி 9:30 ஆகிவிட்டதால் அதற்கு மேல் இனியாவின் பேச்சை கேட்காமல் அவளை டைனிங் டேபிளில் வற்புறுத்தி அமர வைத்தார். சந்துருவும் சிரித்து கொண்டே வந்து அமர்ந்தான். அம்மா, இந்நேரம் அண்ணன் வந்திருக்கணும் இல்லை என்றான். இனியா சுவிட்ச் போட்டார் போல நிமிர்ந்தாள். ஆமாப்பா, ஏதாச்சும் வேலையாயிருக்கும், வந்துடுவான், நீங்க சாப்பிடுங்க என்றார். அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே உள்ளே நுழைந்த இளவரசன் இனியாவை பார்த்து ஆச்சரியப்பட்டு விழிகளை விரித்தான். அப்போது சந்துரு, அண்ணா, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம கெஸ்ட்டு 3 நாள் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாங்க என்று தன் அண்ணனுக்கு விவரத்தை கூறினான். அதற்குள் அவன் அன்னை இளவரசனுக்கு எல்லாவற்றையும் கூறினார். இளவரசனுக்கோ உற்சாகம் தாங்கவில்லை. யஹூ என்று எகிரி குதிக்க வேண்டும் போல் இருந்தது. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்கம்மா, நான் போய் சீக்கிரம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று விட்டு மாடிப்படிகளை உற்சாகமாக கடந்தான். இனியாவோ அவன் வரட்டும் என்று நினைத்து உணவை பருக்கைகளாக எண்ணி எண்ணி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்போது சந்துரு, என்ன அண்ணி, ஏன் இப்படி எண்ணி எண்ணி சாப்பிட்றீங்க என்றான். இனியா அவனை பார்த்து, சந்துரு, நீங்கள் ஏன் என்ன அண்ணின்னு கூப்பிடுறீங்க, என்ன இனியானே கூப்பிடுங்க என்றான். இல்லை இல்லை, ஜோதி அண்ணிய அண்ணின்னு கூப்பிட்றேன் இல்லை, அதான் அவங்க தங்கச்சி உங்களையும் அண்ணின்னு கூப்பிட்றேன். இல்லை சந்துரு, மாமாவை நீ அண்ணன்னு கூப்பிடுற, அதுவும் இல்லாமல் அக்கா உங்களை விட பெரியவ, அதனால் நீ அவளை அண்ணின்னு கூப்பிடு, பட் என்ன வேண்டாம் என்றாள் இனியா. நோ நோ, நாளைக்கு உங்களை கல்யாணம் பண்ணுறவரையும் நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ நான் இப்போவே உங்களை அண்ணின்னு கூப்பிட்டு பழகிக்கிறேன், அப்புறம் எனக்கு தான் கஷ்டமாப்பா என்று கூறி சிரித்தான். இனியாவிற்கு இப்போது நன்றாக விளங்கியது. அவனுக்கு கண்டிப்பாக ஏதோ தெரிந்திருக்க வேண்டும், அதான் அவன் அப்படி பேசுகிறான் என்று அவள் எண்ணிக்கொண்டு இருக்கையிலேயே இளவரசன் அவசரமாக படி இறங்கி வந்தான். அப்போது, அம்மா, What a miracle, பாருங்களேன் அண்ணே இவ்வளவு சீக்கிரமாக வந்திருக்காரு என்றான் சந்துரு. இளவரசனோ சும்மா இருடா என்று கூற இனியாவோ ஏன் என்று கேட்டாள். இல்லை அண்ணி, எங்கள் அண்ணன் குளிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 1 hour ஆகும். இப்படி ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரவும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பண்ணிடுவார், அதுதான் என்றான். ஏய் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு பேசாமல் சாப்பிடுடா. அம்மா நீங்கள் எனக்கு சாப்பாடு போடுங்க, அப்படியே நீங்களும் சாப்பிட வாங்கம்மா என்று பேச்சை மாற்றினான். ஆனால் சந்துரு மட்டும் சிரித்து கொண்டே இருந்தான். டேய் தேவையில்லாமல் சிரிக்காத. நான் தேவையில்லாமல் சிரிக்கிறேன்னு உன்கிட்ட சொன்னேனா அண்ணா? நான் ஏன் சிரிக்கிறேன்னு வேணும்னா சொல்லட்டுமா என்றான். நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் அம்மா, அந்த பொரியல் கொஞ்சம் எடுங்க என்று இளவரசன் தான் திரும்ப பேச்சை மாற்ற வேண்டியதாயிற்று. பின்பு இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காதது போல் பார்த்து கொண்டே சாப்பிட்டனர். அடுத்த நாள் காலையும் இதே கலாட்டா நடந்தது. இளவரசன் இனியாவை அவள் ஹாஸ்பிட்டலிற்கு அழைத்து கொண்டு விடும் சாக்கில் அவளிடம் பேசலாம் என்று பார்த்தால் கரெக்டாக அவனின் செக்ரட்டரி வந்து விட்டார். அவனால் எங்கும் செல்ல முடியாதபடி வேலை வந்துவிட்டது. அன்றும் இளவரசன் சீக்கிரமாக வர முயற்சி செய்து முடியாமல் போயிற்று. எப்படியோ 8 மணிக்கு வந்து சேர்ந்தான். அதுவரை இனியா டிவி பார்ப்பது போல் அமர்ந்து கொண்டு வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்றும் எல்லோரும் பேசி சந்துரு கலாட்டா செய்ய என்று எல்லோரும் சாப்பிட்டு முடித்தார்கள். இனியா அவள் அறைக்கு சென்று விட்டாள். இளவரசனால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. நேற்றிலிருந்து அவள் அவன் கண் முன்னாடியே இருக்கிறாள். ஆனால் பேச இயலவில்லையே என்று எண்ணி எரிச்சலுற்றான். அவன் முன் வந்த சந்துரு அண்ணா என்று சிரித்தான். இவன் வேற என்று எண்ணியவனாக என்னடா என்றான். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என்றான். நீ என்னடா எனக்கு ஹெல்ப் பண்ண போற, என் கூட கம்பெனிக்கு வர்றியா என்றான். உனக்கு போய் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன் பாரு, என்ன சொல்லணும். ஹே என்னடா பின்ன என்ன, என் அண்ணிக்கிட்ட பேச உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்க வந்தா என்னை வேலைக்கு வர சொல்ற என்றான் சந்துரு. ஹேய் என்னடா சொல்ற? அண்ணே எனக்கு எல்லாம் தெரியும், இப்போ அதெல்லாம் விடு. உனக்கு அண்ணிக்கிட்ட பேசணுமா வேண்டாமா? பேசணும் தான், ஆனால் அம்மா என்றான் தயக்கமாக. இங்கே கீழே அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், அவங்க டேப்லெட் போட்டு படுக்கிற வரைக்கும் நான் கூட இருக்கேன், ஓகேவா? நீ போய் அண்ணிக்கிட்ட பேசு என்றான் கண் சிமிட்டி. சரி என்று எழுந்தான். அண்ணே நீ இது வரைக்கும் உருப்படியாக எதுவும் பேசலைன்னு தெரியுது, இப்போவாச்சும் தேவையில்லாமல் சண்டை போடுறதை விட்டுட்டு உருப்படியாக பேசு என்றான். எல்லாம் நேரண்டா, இதெல்லாம் எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ என்று எண்ணிக்கொண்டு இளவரசன் இனியாவின் அறையை நோக்கி சென்று விட்டான்.
இளவரசன் இனியாவின் அறை கதவை மெதுவாக தட்டினான். இனியா கதவை திறந்தாள். இளவரசன் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். இனியாவிற்கு ஏனோ மனம் ஒரு நிலையிலே இல்லை. ஏதோ நெர்வஸாக ஃபீல் செய்தாள். ம் என்றவாறு அவனை உள்ளே விட்டாள். இளவரசன் பேச வேண்டும் என்று கூறிவிட்டு ஏதும் பேசாமல் இனியாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இனியாவால் அவனை ஃபேஸ் செய்ய இயலவில்லை. பேசணும்னு சொன்னீங்க என்றாள். அவன் ஏதும் பேசவில்லை. அவனும் எப்படி சொல்வதென்று ஏதேதோ உள்ளுக்குள் யோசித்து டெமோ செய்து பார்த்தான். ஆனால் ஏதும் சொல்ல முடியவில்லை. இனியா மறுபடியும் ஹலோ என்றாள். ஒரு முடிவுக்கு வந்தவனாக இனியா எதேதோ சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் எதுவும் சொல்ல முடியல. முன்னாடி நான் உன்கிட்ட பேசினப்ப நான் தப்பாக பேசியிருக்கலாம். நான் அப்போ உன்கிட்ட பேசினதை கூட தப்போன்னு நான் தான் ஏதோ புரிஞ்சுக்காம பேசிட்டோன்னு கூட நான் நினச்சேன். ஆனால் அன்னைக்கு அந்த உங்கள் செல்வி அத்தை வந்திருந்த அன்னைக்கு நான் உன் கண்ணில் என் மேலே உனக்கு இருந்த அஃபெக்ஷனை பார்த்தேன் இனியா. வேற ஏதாச்சும் நடந்துருமோன்னு உன் கண்ணில் பயத்தை பார்த்தேன். இப்போவும் அந்த அலையன்ஸ் பிடிக்கலைங்கிறதுக்காக நீ அன்னைக்கு அப்படி பிஹேவ் பண்ணனேன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ். அன்னைக்கு நான் உன் கண்ணில் பார்த்த அஃபெக்ஷன் உண்மை, அதை பொய்ன்னு மட்டும் சொல்லிடாத என்றான். இத்தனைக்கும் இனியாவிடம் சிறு அசைவு கூட இல்லை. இளவரசனையே விழி மூடாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அன்னைக்கு முதல்ல உன்கிட்ட இதே விஷயத்தை பேசினதுக்கப்புறம் எனக்கு நிறைய கோபம் இருந்துச்சு. நான் என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இழந்துட்டேன்னு கூட ஃபீல் பண்ணேன். பட் அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் கூட இல்லை. உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் இன்க்ளூடிங் என்னோட ஈகோ இந்த மாதிரி எதுக்காகவும் உன்னை இழந்துட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. Without you I am nothing Iniya. நான் தப்பு பண்ணால் என்னை திட்டிட்டு என் கூட சண்டை போட்டுக்கிட்டு என் கூட லைஃப் லாங் வருவியா இனியா என்றான் கண்களில் ஏக்கத்தோடு. இனியா இலா என்று அழைத்து கொண்டே வந்து இளவரசனை கட்டி அணைத்து கொண்டாள்.